நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது second grade teachers appointment exam S G T exam paper one. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் நம்ம நினைக்கிறோம் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். இது வரைக்கும் சிக்ஸ்த்து ஆறு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்றோம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது போக ஏழாவது டெஸ்ட் பேஜாக ஏழாவது டெஸ்ட் பேஜாக ஃபுல் மாடல் டெஸ்ட் முப்பத்தி ஒரு தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியோட பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா Tamil, English, maths, science, social சொல்லி அஞ்சு சப்ஜெக்ட் முப்பது முப்பது வினாக்களாக கனெக்ட் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நூற்று ஐம்பது வினாக்களை உள்ளடக்கிய ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம மே ஒன்று முதல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம் தேர்வானது கொடுக்குறோம். மேல இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுல குறிப்பாக இந்த மே ஒண்ணுல நடைபெறக்கூடிய ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் தயாராகக்கூடிய அளவிற்கு இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டை நம்ம கொடுத்துட்டோம். மீதி ஆறு டெஸ்ட் பேஜுமே வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல மூன்று நாட்கள்ங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதக்கூடிய ஆசிரியர்கள் போல உங்களுக்கும் தினசரி தேர்வுகளானது நம்ம கொடுக்க போறோம். ஸோ அப்படி தினசரி தேர்வுகள் கொடுத்தா மட்டும்தான் நம்ம இந்த டெஸ்ட்டை முடிச்சு நம்ம என்ன செய்ய முடியும், ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்ய முடியும், தேர்வுக்கு தயாராகி பணியை பெற முடியும். ஸோ அப்ப இந்த எஸ்ஜிடி எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு நம்ம ரெண்டு டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Fifth test page, first test page ஆனது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கக்கூடியது ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ். அதே மாதிரி சிக்ஸ்த் டெஸ்ட் பேஜ். இந்த ரெண்டு டெஸ்ட் பேஜுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பது தேர்வுகள் உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி ஷெட்யூல் ஆனது உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதுலயே உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கிறதுனால முப்பத்தி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அட்டன் பண்ணணுங்கிற தேவைங்கிற பட்சத்துல நீங்க ஆப்ஸுக்கான நுழைவு கட்டணம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும் செலுத்தி நீங்க நினைச்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மற்ற ஆசிரியர்களுக்கு முப்பத்தி ஓரு தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், நுழைவு கட்டணம் ஐநூறு ரூபாய். இதற்கான மேக்ஸ், அதே மாதிரி இங்கிலீஷ், இதனுடைய ஸ்டடி மெட்டீரியலோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப இந்த ஆறு டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க என்ன செய்யணும், தேவைங்கிற பட்சத்துல உங்களுக்கான நுழைவு கட்டணம் இருநூற்று ஐம்பது, மற்ற ஆசிரியர்களுக்கு ஐம்பது.
ஸோ இந்த ஆறு டெஸ்ட் பேஜ்ல ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெய்லி டெஸ்ட் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அந்த டெய்லி டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்ஷனை நம்ம என்ன செய்ய முடியும், முடிக்க முடியுங்கிறதுனால ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கள் முதல் உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் ஆனது ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஸோ இதுல நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னியும் நீங்க ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணாம, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கான டைம் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம இருக்கும். ஸோ இந்த மே விடுமுறையை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த நூற்றி முப்பது தேர்வுகள், குறிப்பாக தமிழ் பதினெட்டு, இங்கிலீஷ்ல பதினெட்டு டெஸ்ட், மேத்தமெட்டிக்ஸ்ல பதினெட்டு, சயின்ஸ்ல இருபது, சோசியல் சயின்ஸ்ல இருபத்தி ஆறு, ஃபுல் மாடல் டெஸ்ட் பத்து, டிஆர்பி பேட்டர்ன் டெஸ்ட் இருபதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நூற்றி முப்பது தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா ஷெடியூல் கொடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃபிஃப்த்து அண்ட் சிக்ஸ்த்து டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஷெடியூல் இது. ஸோ இனிமே எனக்கு தேவைங்கிற பட்சத்துல கூடயும் இதனுடைய ஃபுல் பிடிஎஃப் நூத்தி முப்பது தேர்வுகளுடைய ஃபுல் பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த பிடிஎஃப் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த பிடிஎஃப் நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய முழுமையான மதிப்பெண் பெறுவதற்கு ஒரு வழிமுறையானது உங்களுக்கு உருவாக்கப்படும். ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்துல உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த நூத்தி முப்பது தேர்வினுடைய பிடிஎஃப் தவிர்த்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மெட் புக்லெட்டா வேணுங்கிற பட்சத்துல போஸ்ட் கொரியர் மூலம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக்லெட் அனுப்பி வைக்கிறோம். தமிழ் ஒரு புக்லெட், இங்கிலீஷ், அதே மாதிரி மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு புக்லெட் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ பிடிஎஃப்ங்கும் போது அதற்கான நுழைவு கட்டணம், புக்லெட்டுங்கும் போது கொரியர் அமௌண்ட் கேட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், புக்லெட் வாங்கிக்கலாம். அப்படி புக்லெட் வாங்கிட்டு அதை படிச்சுட்டு இந்த முப்பத்தி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீயா கொடுக்குறோம். ஸோ நீங்க அந்த குரூப்ல இணைஞ்சு ஃப்ரீ டெஸ்ட்டை நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்றதுக்கு இந்த நூத்தி முப்பது தேர்வு புக்லெட்டை நீங்க வாங்கி அதை அப்படியே நீங்க என்ன செய்யலாம், படிச்சுட்டு இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை இதை அட்டன் பண்ணலாம். நம்மளுடைய நோக்கம் என்று பார்க்கும்பொழுது ஆசிரியர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேர்வை வந்து பாத்தீங்கன்னா சிறந்த முறையில் எதிர்கொண்டு தங்களுக்கான அரசு பணியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான்.
ஸோ இதுல ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுக்கான பணியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுத்தா மட்டும்தான் போர்ஷனை உங்களுக்கு முடிக்க முடியும். ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் டெஸ்ட் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு கொடுத்துட்டோம். இந்த டெஸ்ட்லாம் உங்களுக்கு பினிஷ் ஆயிருச்சு. மேத்தமெட்டிக்ஸ்ல டென்த்து மட்டும்தான் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு, நடத்த வேண்டியது இருக்கு. அந்த டென்த்தை உங்களுக்கு நான் கவர் பண்ணி முடிச்சிட்டேன்னா அதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடலாம், சயின்ஸ் டெஸ்ட்டுக்குள்ள போயிடலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்து டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இங்கிலீஷை முடிச்சாச்சு, மேக்ஸுக்குள்ள நம்ம போனோம். அப்ப ஏப்ரல், சரிங்களா, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து டெய்லி டெஸ்டா உங்களுக்கு இதை நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். டெய்லி டெஸ்ட்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு சயின்ஸ், சரிங்களா, ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு சயின்ஸ் ஸ்டார்ட் ஆயிரும். சிக்ஸ்த் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு மேக்ஸ் ஸ்டார்ட் ஆயிரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மந்த் லீவுங்கிறதுனால நீங்க சிறந்த முறையில டெய்லி டெஸ்டா நீங்க என்ன செய்யணும், இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக டெய்லி டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஜூன் மந்த் ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த டெய்லி டெஸ்ட் ஒரு நாளைக்கு இரண்டு தேர்வுங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு கொண்டு போனா தான் இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்ல உங்களுக்கு கொடுத்து முடிக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நேரத்தை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. அப்படி பயன்படுத்துற பட்சத்துலதான் நிச்சயமாக நீங்க என்ன செய்ய முடியும், பணியை உறுதி செய்ய முடியும். ஆகவே உங்களுக்கு நடைபெறக்கூடிய இந்த டெய்லி டெஸ்ட், டெய்லி ஒரு ஒரு டெஸ்ட், அந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் நம்ம படிச்சுக்கிருவோம்னு இல்லாம உங்களுக்கு ஃபுல் போர்ஷனை கிடைக்கக்கூடிய நேரத்தை சிறந்த முறையில பயன்படுத்தி அடுத்து வரக்கூடிய தேர்வுக்குமே நீங்க தயாராகிக்கோங்க. இந்த மே மாத காலத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை பெற்றுக் கொள்ளுங்கள். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜோட டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதையும் வாங்கி ஃபுல் மாடல் தேர்வுக்கு நீங்க தயாராகிக்கோங்க. வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.